ஜனவரி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா.
பிரியமானவர்களே, ஒரு ஞானியிடம் ஒருவர் வந்து, நான் கடவுளை உணர வேண்டும், வழிகாட்டுங்கள் என்றாராம். ஞானி வந்தவரிடம், நீ யாரப்பா என்று கேட்க வந்தவர், நான் மதுரையிலிருந்து வருகிறேன் என்று பதில் சொன்னார். ஞானி, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று நான் கேட்கவில்லையே, நீ யார் என்று தானே கேட்டேன் என்று சொல்ல வந்தவர், என் பெயர் சுரேஷ் என்றாராம். அதற்கு ஞானி, நான் உன் பெயர் என்ன என்று கேட்கவில்லையே, நீ யார் என்று தானே கேட்டேன் என்று சொல்ல வந்தவர் கொஞ்சம் யோசித்தவாறு, நான் செல்வநாயகத்தின் மகன் என்றாராம். ஞானி, நீ யாருடைய மகன் என்று நான் கேட்கவில்லையே என்றார். வந்தவர் குழம்பி போய், எனக்கு குழப்பமாக இருக்கிறது, நான் யார் என்று எனக்கு தெரியவில்லை என்றாராம். அதற்கு ஞானி, நீ உன்னையே உணராத பொழுது கடவுளை எப்படி உணர முடியும் என்று பதில் கேள்வி கேட்டாராம். ஞானியர்கள் என்பவர்கள் தங்களை உணர்வதன் மூலம் கடவுளை உணர முற்படுபவர்கள். மனிதர்கள் கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற முறையில் தன்னையே தேடுகின்றவர்களுக்கு கடவுளே தேடு பொருளாக கிடைக்கிறார் என்று சொல்வதே ஆன்மீகம். இன்றைய விழாவின் நாயகர்களான ஞானியர்கள் தங்களை தேடியவர்கள்தான். இதன் காரணமாக கடவுளையே அவர்கள் கண்டுகொண்டார்கள். நாமும் நமக்கு வெளியே கடவுளை தேடுவதை விட நமக்கு உள்ளே அதிகமாக தேடி அவரை கண்டுகொள்ள முயற்சி எடுக்க, அதற்காக சிறப்பாக இறைவன் தனது அருளை பொழிய இன்றைய நாளில் மன்றாடுவோம்.
முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 60, இறைவசனங்கள் 1 முதல் 6 முடிய. எருசலேமே எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இதோ இருள் பூவுலகை மூடும், காரிருள் மக்களினங்களை கவ்வும். ஆண்டவரோ உன்மீது எழுந்தருள்வார், அவரது மாட்சி உன்மீது தோன்றும். பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர், மன்னர் உன் உதயக்கதிர் நோக்கி நடைபோடுவர். உன் கண்களை உயர்த்தி உன்னை சுற்றிலும் பார், அவர்கள் அனைவரும் ஒருங்கே திரண்டு உன்னிடம் வருகின்றனர். தொலையிலிருந்து உன் புதல்வர் வருவர், உன் புதல்வியர் தோளில் தூக்கி வரப்படுவர். அப்பொழுது நீ அதைக் கண்டு அகமகிழ்வாய். உன் இதயம் வியந்து விம்மும். கடலின் திரள் செல்வம் உன்னிடம் கொணரப்படும். பிற இனத்தாரின் சொத்துகள் உன்னை வந்தடையும். ஒட்டகங்களின் பெருந்திரள் உன்னை நிரப்பும்.
மிதியான், ஏப்பாகு ஆகியவற்றின் இளம் ஒட்டகங்களும் வந்து சேரும். சேபா நாட்டினர் யாவரும் பொன் நறுமணப் பொருள் ஏந்தி வருவர். அவர்கள் ஆண்டவரின் புகழை எடுத்துரைப்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். உமக்கு ஊழியம் செய்வார்கள். கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவரும் மக்களை நீதியோடு ஆழ்வாராக. உம்முடையவரான எளியோர்க்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். உமக்கு ஊழியம் செய்வார்கள். அவர் காலத்தில் நீதி தழைத்தோங்குவதாக. நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக. ஒரு கடலிலிருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார். பேராற்றிலிருந்து உலகின் எல்லை வரைக்கும் அவர் அரசாழ்வார். ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். உமக்கு ஊழியம் தர்சீசு அரசர்களும் தீவுகளின் அரசர்களும் காணிக்கை கொண்டு வருவார்கள். சேபாவிலும் சேபாவிலும் உள்ள அரசர்கள் நன்கொடை கொண்டு வருவார்கள். எல்லா அரசர்களும் அவர் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்குவார்கள். எல்லா இனத்தவரும் அவருக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். உமக்கு ஊழியம் செய்வார்கள். தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார். வறியோர்க்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார். ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார். ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 2-3 மற்றும் 5-6. உங்கள் நலனுக்காக கடவுளின் அருளால் எனக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள் என எண்ணுகின்றேன். அந்த மறைபொருள் எனக்கு இறை வெளிப்பாடின் வழியாகவே தெரியப்படுத்தப்பட்டது. அந்த மறைபொருள் மற்ற தலைமுறைகளில் வாழ்ந்த மக்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் இப்போது தூய ஆவி வழியாக தூய திருத்தூதருக்கும் இறைவாக்கினருக்கும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நற்செய்தியின் வழியாக பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளரும் ஒரே உடலின் உறுப்பினரும் வாக்குறுதியின் உடன் பங்காளிகளும் ஆகியிருக்கிறார்கள் என்பதே அம்மறைபொருள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். அரசரை வணங்க வந்திருக்கின்றோம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, வசனங்கள் 1-12 வரை. ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கின்றோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேமும் முழுவதும் கலங்கிற்று. அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவில் உள்ள பெத்தலகேமில் அவர் பிறக்க வேண்டும். ஏனெனில் யூதா நாட்டு பெத்தலகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ராயேலரை ஆயர் என ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள். அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி வைத்தான். அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதைக் கண்டார்கள். நெடுஞ்சான்கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளமும் காணிக்கையாய் கொடுத்தார்கள். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்களுக்கு எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, ஆன்மீக அனுபவம் பெற்றவர்களின் எழுத்துக்களை நாம் வாசிக்கின்ற பொழுது கடவுளை நோக்கிய நம் வாழ்க்கை பயணத்தில் பல படிநிலைகள் இருப்பதை அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். மிக முக்கியமாக 4 படிநிலைகளை நாம் சுட்டிக்காட்ட முடியும். முதலாவதாக கடவுள் மட்டில் விழிப்பு கொள்ளுதல், the stage of awakening. இரண்டாவதாக தூய்மையாக்கல் நிலை, the stage of purification. மூன்றாவதாக தெளிவையும் ஆறுதலையும் பெற்றுக்கொள்ளும் நிலை, the stage of illumination. நான்காவதாக கடவுளை சந்திக்கும் நிலை, the stage of union.
கிறிஸ்துவை நோக்கிய ஞானியர்களது பயணத்தில் மேற்கண்ட படிநிலைகள் அனைத்தும் இருப்பதை நம்மால் உணர முடிகின்றது. முதலாவதாக கடவுள் மட்டில் விழிப்பு கொள்ளுதல். மனித விருப்பங்களுக்கும் தேடல்களுக்கும் தீர்வாகவும் முடிவாகவும் கடவுள் மட்டுமே இருக்க முடியும் என்பதை உணர்வதே ஆன்மீக பயணத்தின் தொடக்க நிலை. ஏராளமான மனிதர்கள் தங்கள் வாழ்வில் பணமும் வசதியும் பொருளும் வந்துவிட்டது என்றால் தங்கள் வாழ்வு முழுமை அடைந்துவிடும் என்று எண்ணுகின்றனர். ஆலயத்திற்கு வரும் நபர்களில் ஒரு பெரிய சதவிகிதம் இந்த குழுவை சார்ந்தவர்களே. இவர்கள் கடவுளை தேடுகிறார்கள் என்று சொல்வதை விட பொருளாதாரத்தை தேடுகிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். அதற்கு கடவுளின் உதவி தேவை என்பதால் தான் ஆலயத்திற்கு வருகிறார்கள். இத்தகையவர்கள் தங்களது ஆன்மீக வாழ்வின் முதல் அடியை கூட எடுத்து வைக்கவில்லை என்பதுதான் உண்மை. பொருள் சார்ந்த உலகின் முழுமையற்ற தன்மையை உணர்ந்து கடவுளே நம் வாழ்வின் தேடல்களுக்கான பதிலாக இருக்க முடியும் என்று உணர்வதுதான் நமது ஆன்மீக வாழ்வின் தொடக்க நிலை. இது கடவுளை கடவுளுக்காக தேடுவது. இப்படிப்பட்ட தேடலைத்தான் ஞானியர்களது வாழ்வில் நாம் பார்க்கின்றோம். அவர்கள் யூதர்களின் அரசரான மெசியாவை தங்களது தேடலின் நோக்கமாக கொண்டு தங்களது பயணத்தை ஆரம்பித்தனர். இரண்டாவதாக இருள் மற்றும் தூய்மையாக்கல் நிலை. கடவுளை நோக்கி ஒருவர் தன் பயணத்தை ஆரம்பித்தவுடன் அவரது வாழ்வில் நடப்பவை அனைத்தும் சுகமானவையாகவும் சுமூகமானவையாகவும் அமைந்துவிடப் போவதில்லை. அதில் பல தடைகளையும் குழப்பங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஞானியர்களை வழிநடத்தி வந்த விண்மீன் திடீரென்று காணாமல் போனது இவ்வுண்மையை சுட்டி நிற்கின்றது. விண்மீன் காணாமற் போனவுடன் ஞானியர்கள் குழப்பமடைந்திருக்கக்கூடும். அடுத்து என்ன செய்வது என்று அறியாமல் தத்தளித்திருக்கக்கூடும். இத்தகைய பின்னணியில்தான் உதவி தேடி ஏரோதினுடைய அரண்மனைக்குள் அவர்கள் நுழைகின்றார்கள். நமது ஆன்மீக பயணத்தில் கூட கடவுளை முழுமூச்சாக தேடுகின்ற பொழுது ஏற்கனவே இருக்கின்ற கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையையும் நாம் இழக்க வேண்டிய கட்டாயத்திற்குள் தள்ளப்படக்கூடும். துன்பங்களும் துயரங்களும் நம் வாழ்வில் அதிகமாக கூடும். எதிர்கால வாழ்வு எப்படி இருக்கப் போகிறதோ என்பது குறித்த ஒரு தெளிவற்ற குழப்ப நிலை நம்மை ஆட்கொள்ளக்கூடும். அடுத்த அடியை எந்த திசையில் எடுத்து வைப்பது என்று தெரியாத குழப்பத்திற்கு ஆளாகக்கூடும். இத்தகைய நிலையையே ஆன்மீக எழுத்தாளர்கள் இருளான இரவு, டார்க் நைட் என்றும், குழப்ப நேரங்கள், கிரைசிஸ் பீரியட் என்றும், பாலைவன அனுபவங்கள், டெசர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்றும் சொல்லுகின்றார்கள்.
இருளான நிலை நம் வாழ்விற்குள் வருவதன் நோக்கம் நாம் மேலும் மேலும் தூய்மையாக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே. கடவுள் அல்லாத எதையும் பற்றி கொள்ளாமல் கடவுளையே நாம் முழுமையாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே கடவுள் இந்நிலையை தருகிறார் என்பதை ஆன்மீக அனுபவம் பெற்றவர்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றனர். எனவே மனம் கலங்காமலும் சோர்வுறாமலும் கடவுளின் இரக்கத்தின் மீதும் பேரன்பின் மீதும் நம்பிக்கை கொண்டு தொடர்ந்து பயணிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். மூன்றாவதாக தெளிவையும் ஆறுதலையும் பெற்றுக்கொள்ளும் நிலை. இருளான நிலை வழியே விடாமுயற்சியோடு பயணித்து தங்களையே தொடர்ந்து தூய்மைப்படுத்திக் கொண்டவர்கள் மூன்றாவது நிலைக்குள் நுழைகின்றனர். கடவுளின் வழிநடத்துதலையும் ஆறுதலையும் மிக தெளிவாக அனுபவபூர்வமாக உணரும் நிலை இது. முன்பை விட கடவுளின் உடனிருக்கும் பிரசன்னத்தை இன்னும் ஆழமாக உணரும் நிலை இது. ஞானியர்களை வழிநடத்திய விண்மீன் மறைந்து மீண்டும் தோன்றியது இதையே சுட்டி நிற்கின்றது. விண்மீனை மீண்டும் கண்டுகொண்ட பொழுது ஞானியர்கள் மட்டில்லாத மகிழ்ச்சி கொண்டதாக மத்தேயு எழுதுவது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக கடவுளை சந்திக்கும் நிலை. மேற்கண்ட மூன்று நிலைகளையும் தாண்டி தொடர்ந்து பயணித்து தங்களையே தூய்மைப்படுத்திக் கொள்பவர்கள் கடவுளை முகம் முகமாக தரிசிக்கும் பேறு பெற்ற நிலைக்குள் கடந்து செல்கின்றார்கள். ஞானியர்கள் விடாமுயற்சியோடு தொடர்ந்து பயணித்ததன் காரணமாக மீட்பரை சந்திக்கும் பேறு பெற்றனர். இந்நிலையே கடவுளோடு ஒன்றாகும் நிலை என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, ஞானியர்கள் இன்றைய நாளில் நமக்கு முன்னால் இரண்டு கேள்விகளை முன்வைக்கின்றனர். முதல் கேள்வி, எதை எதையோ தேடும் நாம் கடவுளை தேடுகிறோமா? கடவுளை தேடினோம் என்றால் அவருக்காகவே அவரை தேடுகின்றோமா? இரண்டாவதாக, கடவுளை நோக்கிய நம் பயணத்தில் எந்த ஒரு நிலையிலும் தேங்கிவிடாமலும் தங்கிவிடாமலும் தடைகளை தகர்த்து தொடர்ந்து பயணிக்கின்றோமா? மன்றாடுவோமாக. இறைவா, சரியானவற்றை சரியான திசையில் தேட வரம் தாரும். ஆமேன்.
கீழ்த்திசையின் ஞானிகளாம் தென்கடியின் காவலராம் மூவரசே உம்மை வாழ்த்துகிறோம், உமது மகிமை பாடுகிறோம்.
கீழ்த்திசையின் ஞானிகளாம் தென்கழியின் காவலராம் மூவரசே உம்மை வாழ்த்துகிறோம், உமது மகிமை பாடுகிறோம். விண்மீனின் வழி நடத்துதலால் விண்ணக ராஜாவை காண வந்தீர். விண்மீனின் வழி நடத்துதலால் விண்ணக ராஜாவை காண வந்தீர். ஏரோது எதிர்த்த போதிலும் குழந்தை இயேசுவை வணங்கிச் சென்றீர். ஏரோது எதிர்த்த போதிலும் குழந்தை இயேசுவை வணங்கிச் சென்றீர். குழந்தை இயேசுவை வணங்கிச் சென்றீர். கீழ்த்திசையின் ஞானிகளாம் தென்கழியின் காவலராம் மூவரசே உம்மை வாழ்த்துகிறோம், உமது மகிமை பாடுகிறோம். பஞ்சம் வறுமை தீர்ந்திடவும் தொழிலின் வழமை சிறந்திடவும், பஞ்சம் வறுமை தீர்ந்திடவும் தொழிலின் வளமை சிறந்திடவும் இயேசுவை சந்திக்கும் போதெல்லாம் எங்கள் வேண்டுதல் கேட்கச் செய்வீர். இயேசுவை சந்திக்கும் போதெல்லாம் எங்கள் வேண்டுதல் கேட்கச் செய்வீர். எங்கள் வேண்டுதல் கேட்கச் செய்வீர். கீழ்த்திசையின் ஞானிகளாம் தென்கழியின் காவலராம் மூவரசே உம்மை வாழ்த்துகிறோம், உமது மகிமை பாடுகிறோம். கீழ்த்திசையின் ஞானிகளாம் தென்கழியின் காவலராம் மூவரசே உம்மை வாழ்த்துகிறோம், உமது மகிமை பாடுகிறோம்.